கிளாஸ் முடிஞ்சு வர்றதுக்கு இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிட்டே. ரொம்ப டயர்டா இருக்கு. பேக வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காருவோம். ஐயோ, என்ன பதினஞ்சு மிஸ்டு கால் இருக்கு. அம்மா ஃபோன் பண்ணிருக்காங்களே. அம்மா எதுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னு தெரியலையே. இத்தனை தடவை ஃபோன் பண்ணிருக்காங்க, இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்களே. ஹலோ ஏமா, ஃபோன் அடிச்சிருந்தீங்களாக்கும்? நான் கிளாஸுக்கு போயிருந்தேம்மா, இப்போ தான் வந்து ஃபோனை பார்த்தேன். அப்படியாட்டி, காலையில இருந்து ஃபோன் அடிச்சிட்டு கிடக்க, நீ ஏன் எடுக்க மாட்டேக்க? ஏம்மா படிச்சிட்டு இருந்தேம்மா, அதான் ஃபோனை பார்க்கல. எதுவும் முக்கியமான பிரச்சனையாம்மா? ஏம்மா இத்தனை தடவை ஃபோன் பண்ணிருக்கீங்க? லட்சுமி அத்தை இருக்கால்ல, அவளை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதை உன்ட்ட சொல்றதுக்கு தான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், நீ ஏன் எடுக்க மாட்டேக்க? ஏம்மா எக்ஸாம் வருது இல்லம்மா, அதனால படிக்கிறதுக்காக ஃபோனை சைலண்ட்ல போட்டு வச்சுட்டேம்மா. சாரிம்மா, இப்போ தான் பார்த்தேன். சரி டி, பரவாயில்ல இருக்கட்டும். லட்சுமி அத்தை எதுக்குமா போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்க? அவங்க ஒரு தப்பும் செய்ய மாட்டாங்களே, அவங்கள ஏன் பிடிச்சிட்டு போனாங்க? லட்சுமி தான் ஒரு தப்பும் செய்ய மாட்டாளே. அது என்ன கதை நடந்துச்சுன்னா blah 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 blah. ஐயோ, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கா? ஏமா இந்த ராதாத்தையும் செல்வியத்தையும் இப்படி இருக்காங்க? என்ன டீ செய்ய, பத்து விரலும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. ஊருக்குள்ள ஒருத்தி அப்படி இருந்தா ஒருத்தி இப்படி இருப்பா, நம்ம என்ன செய்ய முடியும்? சரிம்மா, லட்சுமி அத்தை எப்ப வெளியே வருவாங்க? சாமின்னு எடுத்திருக்கட்டி, திங்கக்கிழமை காலையில வந்துருவா. சரிம்மா, நீ ஒரு தடவை அத்தையை போய் ஜெயில போய் பார்த்துட்டு வந்துரு, சரியா? ஆ சரிம்மா, நான் இன்னைக்கு போறேன். சரிம்மா, நீ சாப்பிட்டியா இல்லையா? நான் சாப்பிட்ட மாட்டி, நீ தான் சாப்பிட்டுருக்க மாட்டே. இப்போ தானே வந்த, போ போய் சாப்பிட்டு வந்து படுத்து தூங்கு. ஏமா போனை வைக்க. லட்சுமி அத்தை பாவம், அவங்களுக்கு தான் பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கு. என்னைக்கு தான் அவங்க பிரச்சனை தீருமோ தெரியலையே. இந்த சேகர் மாமா ஏன் இப்படி எல்லாம் பண்ணுதாங்க? பாவம் லட்சுமி அத்தை, அவங்க கூட போய் சண்டை போடலாமா? பிள்ளைங்க வேற இருக்காங்க, ரெண்டு பிள்ளைங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும், கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்க மாட்டேங்காங்களே. இந்த விஜய் ஏன் இப்படி இருக்காரு? நம்பரை டெலீட் பண்ண சொன்னேன், ஆனா எனக்கு எதுக்கு போன் அடிக்காரு? ஹலோ,
என்ன நந்தினி மேடம், எப்படி இருக்கீங்க?
டேய் லூசு பொறுக்கி பைத்தியம், உனக்கு ஒரு தடவை சொன்ன புரியாதாடா? எதுக்குடா இப்படி போன் அடிச்சு உயிரை வாங்குதே? என் நம்பரை டெலீட் பண்ண சொன்னேன்லடா, எப்படா டெலீட் பண்ண போற?
எம்மா நந்தினியா இது இப்படி பேசுத?
ஆமாடா, அப்படி தான்டா பேசுவேன். நான் படிக்கணும்டா, என்னைய தொல்லை பண்ணாதடா. ஏன்டா இப்படி உயிரை வாங்குதே? போனை வைடா பொறுக்கி பையலே.
என்ன நந்தினி இப்படி பொறுக்கி பையலன்னு சொல்லிட்ட?
பரவு என்னடா, என் நம்பரை டெலீட் பண்ண சொல்லி ஏழு நாள் ஆகுது, நீ இன்னும் என் நம்பரை டெலீட் பண்ணாம வச்சுக்கிட்டு இருக்க.
ஆ நீ சொன்னா நான் டெலீட் பண்ணிடுவேனோ?
இனிமே ஃபோன் பண்ணா பிளாக் பண்ணி வச்சிருவேன்.
உன்னால முடிஞ்சா பிளாக் பண்ணிக்கோமா.
இரு இரு, எங்க அம்மாட்ட சொல்லி கொடுக்குறேன்.
சரி உங்க அம்மாட்ட சொல்லன்னா சொல்லிக்கோ, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன நீ இவ்வளவு நாளா விஜய் வாங்க போங்கன்னு பேசிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு என்ன வாடா போடான்னு பேசுத?
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? ஆ, ஃபோன் பண்ணாதேன்னு சொல்லுதே, தினம் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்?
சரி அதெல்லாம் இருக்கட்டும். நந்தினி I love you. என்ன மேடம் சத்தத்தையே காணும்?
எங்க அம்மா ஃபோன் அடிக்காங்க, நான் பேசணும், நீங்க தயவு செஞ்சு போனை வைங்க.
ஐயோ, நான் என்ன விஜய் கிட்ட இப்படி எல்லாம் பேசி விட்டுட்டேன், வாடா போடான்னு பேசிட்டேன். ஏன் பேசுனேன்னு எனக்கே தெரியலையே. ஆனா விஜய் கிட்ட பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் பயமாவும் இருக்கு. அம்மாக்கு பிடிக்காது, அவங்க வீட்டுல பணக்காரங்க, நாங்க ஏழைங்க, எப்படி அவரை கல்யாணம் பண்ண முடியும்? அதனால நான் மனசுல வீணா ஆசையை வளர்த்துக்கிட கூடாது. நம்ம நல்லா படிக்கணும், நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் அம்மாவை வச்சு நல்லா காப்பாத்தணும். அதுக்கு பிறகுதான் நம்ம வாழ்க்கையை பத்தி யோசிக்கணும். சரி, அப்பனா நம்ம விஜய் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருவோம். அப்பதான் அவர் ஞாபகம் வராது.
மாலாக்கா நீங்கள் தான் போடணும்.
அதான் எதை போடனே தெரிய மாட்டேக்கி பார்த்துக்கிட்டு இருக்கேன். சும்மா என்னத்தையாவது ஒன்று போட்டு விட வேண்டியதானே டி, ஒரு கார்டு தானே போடணும்.
ஏக்கா அப்படியெல்லாம் போடக்கூடாதுக்கா, போட்டால் தோத்துருவாங்க.
எல்லா கார்டும் ஜோக்கர் கார்டா இருந்தா என்ன செய்ய? என்ன டீ சொல்லுதீங்க? ஜோக்கரு அது இதுங்கீங்க, எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேக்கி. கார்டை கையில கொடுத்து பிடிச்சிக்கோனீங்க, நானும் பிடிச்சிக்கிட்டு வரிசையை ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன செய்யணும் எது செய்யணும்னு ஒன்றும் தெரியல.
ஏக்கா உங்களை உப்புக்கு சப்பானியாக தான் வச்சுருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவையான கார்டை நீங்கள் படக்குன்னு போட்டுருவீங்க பார்த்தீங்களா, எடுத்துக்கிடலாம்ல, அதுக்கு தான் உங்களை உட்கார வச்சுருக்கோம்.
என்ன டீ சொல்லுதீங்க? அப்ப என்ன ஏமாத்திய விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தான் விளையாட தெரியல, பிறவு என்ன? ஒரு தாயக்கட்டை விளையாண்டுருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன். எனக்கு அது நல்லா விளையாட தெரியும், இது ஒன்றும் தெரிய மாட்டேக்கே.
ஏக்கா வரிசையாக சேர்க்கணும்க்கா. ஒன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் நம்பர் இருக்கும். அந்த நம்பர் எல்லாத்தையும் வரிசையாக சேர்க்கணும். எத்தனை சேர்க்கணும்னு பார்க்கணும். மொத்தம் பதிமூணு கார்டு இருக்கும். நம்ம அப்படியே செட்டு செட்டாக சேர்க்க வேண்டியதான்.
பதிமூணு கார்டு கொடுத்தே சரி, எதை எது கூட கொண்டு சேர்க்கணும்னு தெரியலையே. இங்க நிறைய நம்பர்லாம் இல்லாம சாமியார் படமா போட்டிருக்கு, இதெல்லாம் யாரு? இக்கா சாமியார் இல்லக்கா, அதெல்லாம் ராஜா ராணி படம். ஜாக்கு கிங்கு குயினு ஆசு அதெல்லாம் இருக்கும்க்கா. ராஜா ராணியா? இவங்கள பார்த்ததே இல்லையே, எந்த ஊருக்கு ராணி?
ஏக்கா அதான் லண்டன் மகாராணிக்கா.
அப்படியாட்டி லண்டன் மகாராணியா? நல்ல அழகா இருக்காங்கல்ல, அதான் போட்டோ பிடிச்சி போட்டிருக்காங்க போல. ஆமாக்கா, லண்டன் ராஜாவும் ராணியும். அந்த இன்னொரு ராஜா சின்ன ராஜா இருப்பார் பாத்தீங்களா, அவர் வந்து இளவரசர், அவங்க மகன். பரவாயில்லையேட்டி, இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. உள்ளூருக்குள்ள கடந்துக்கிட்டு லண்டன் விவகாரத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, பரவாயில்லையே. நான் தானே ஒண்ணும் தெரியாம கிடந்திருக்கேன்.
நாங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்க வேண்டிய ஆட்க, தப்பி தவறி நம்ம ஊரில் வந்து பிறந்துட்டோம். என்ன செய்யன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு என்ன டி, நம்ம ஊர்ல சின்ன தோரன் ஒரு அண்ணாச்சி இருக்காருல்ல, அவர் எல்லாரையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுதாராம், போறியா? அப்படியாக்கா, வெளிநாட்டுக்கு அனுப்புதாரா? நான் வேணா போட்டா? தெரியல டி, அவர் நிறைய பேரை வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டுருக்காரு, வேணா கேட்டு பாரு. அப்படியாக்கா, எனக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. நெட்டச்சி நீ வாரியா? அந்த அண்ணன் எல்லாரையும் வெளிநாட்டுக்கு அனுப்புதாராம்ல, நம்மளும் போவோமா?
வெளிநாட்டுக்கு அனுப்புவார் சரி, வெளிநாட்டில் போய் என்ன செய்யணும்?
கக்கூஸ் கழுவணும் டி, வேற என்ன செய்ய? செல்வி, இப்ப என்ன உன் வீட்டுல போய் தேடி பார்த்துட்டு வந்தேன், ஆளை காணோம்னு அப்படியே நடந்து வந்துகிட்டு இருந்தேன். எங்க போயிட்ட? வீட்டுக்கு போனியா? எதுக்கு? நேத்து தானே ஐம்பது ரூபா கொடுத்து விட்டேன், ரெண்டு நாள் கழிச்சு வான்னு சொன்னோம்ல, அதுக்குள்ள எதுக்கு வீட்டுக்கு போய் அலையுத?
அதுக்கு இல்ல செல்வி, வேற ஒரு விஷயம் சொல்லதான் உன்னை தேடி வந்தேன். என்ன குழம்பு எதுவும் வேணுமா? நான் இன்னைக்கு குழம்பே வைக்கல, நேத்து வச்ச ரசம் கிடக்கு, அதை வச்சுதான் இன்னைக்கு சாப்பிட போறேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், லட்சுமி மாமியார் இருக்காங்கல்ல. ஆமா, அந்த ரெட்டை கொண்ட போட்டு கிளவி மண்டைய போட்டுட்டா. ஏய் அப்பா, என்னை பேச விடுதியா? நீயே பேசிக்கிட்டு இருக்க. சொல்ல வந்த விஷயத்தை சொல்ல விட. சொல்லு சொல்லு. லட்சுமி மாமியாரு விளக்கமாத்த தூக்கிட்டு காலையில எங்க வீட்டுக்கு வந்துட்டு வந்து என்னைய போட்டு அடி அடின்னு அடிச்சு ஒழுங்கா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரணடைஞ்சிரு அப்படி இப்படின்னு சொல்லுது. செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கோ, என் மருமகளை வெளியே கூட்டிட்டு வா அப்படின்னு போட்டு என்னைய அடி அடின்னு அடிச்சிட்டு. அடி வாங்குறதெல்லாம் உனக்கு புதுசா பழகி போன விஷயம் தானே, அதுக்கு ஏன் கவலைப்படுதே? அதுக்கெல்லாம் கவலைப்படல செல்வி, எங்க மாமியார் வேற ஒரு மாதிரி பேசிட்டாங்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, என் மூஞ்சிலே முழிக்காத, நீ இப்படி எல்லாம் தப்பு பண்ணிருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா. என்னதான் எங்க மாமியார் என்னைய திட்டுனாலும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு, அதான் மனசு ரொம்ப கவலையா இருக்கு. சரி இப்ப என்ன செய்ய போற? பேசாம லட்சுமி மாமியார் சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேரும் போய் போலீஸ்ல போய் சரணடைஞ்சிருவோமா? என்னது போலீஸ்ல சரணடையணுமா? என்ன விளையாடுதியா? அதெல்லாம் வேணா நீ செஞ்சுக்கோ, நான்லாம் வரமாட்டேன். என்ன செல்வி இப்படி சொல்லுதே? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே தப்பு செஞ்சோம், அப்ப தண்டனையும் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அனுபவிக்கணும். நான் எதுக்குமா தண்டனை அனுபவிக்கணும்? எனக்கு என்ன ஆத்திரம்? நானா திட்டம் போட்டேன், நானா பிச்சைக்காரனை போய் கூட்டிட்டு வந்தேன், எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. துட்டு ஆளுக்கு பாதி எடுத்துக்கிட்டோம்ல. துட்டா? எந்த துட்டு? யாரு கொடுத்தா? என்ன செல்வி இப்படி கேட்க? பிறவு எப்படிமா கேட்கணும்? நீ பாட்டுக்கு போய் போலீஸ்ல சரணடையணும்னு சொல்லுவ, நான் எல்லாத்தையும் போட்டுட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து கிடக்க முடியுமா? சொன்ன புரிஞ்சுக்கோயே, நீ என் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாயே. இங்க பாரு ராதா, ஒழுங்கா போற வழிய பாரு, இல்லைன்னு வச்சுக்கோயே நீ யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிருவேன். ஆள் பார்த்து பழகி இருக்கணும், எல்லாம் என் தலையெழுத்து. இங்க பாரு ராதா, நான் சொல்றது ஒழுங்கா கேளு. நீ பாட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்காத. போனேன்னு வச்சுக்கோயேன் அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அப்படியே உன்னைய ஆரத்தி எடுத்து கொண்டு போய் ஜெயில உட்கார வைக்க மாட்டாங்க. அடி அடின்னு போட்டு அடிப்பாங்க. உன் மேல ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் போட்டு உன்னை உள்ள தள்ளிடுவாங்க. அடிப்பாங்களா? ஏற்கனவே இப்ப தான் லட்சுமி மாமியார்ட்ட அடி வாங்கிட்டு வந்திருக்கேன், அடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வேற அடி வாங்கணுமா? அது மட்டும் கிடையாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன்னு வச்சுக்கோயேன் துட்டு எங்கன்னு கேட்பாங்க. உங்ககிட்ட இருந்து துட்டை வாங்காம விட மாட்டாங்க. என்ன சொல்லுதே, துட்டு எங்கன்னு கேட்பாங்களா? ஆமா, உன்னை உள்ள கூட்டிட்டு வச்சு உனக்கு என்ன பிரியாணியா வாங்கி தருவாங்க? துட்டு வாங்கிட்டு போனல ஏமாத்தி அந்த துட்டு எங்கன்னு கேட்டு உன்னை அடி அடின்னு அடிப்பாங்க. அப்ப என்ன செய்வ? என்ன செய்ய, துட்டு கொஞ்சம் இருக்கு, அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டேன், மிச்ச துட்டு இருக்கு அதை கொடுத்துருவேன். நீ எப்படியோ போ, என்னையெல்லாம் இந்த பிரச்சனையில இழுக்காதம்மா, நான்லாம் துட்டு திருப்பி தர முடியாது. நேரா வீட்டுக்கும் போக முடியாது. லட்சுமி மாமியார் வீட்டு வாசல்லே விளக்கமாற வச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கு. நான் இப்ப என்னதான் செய்ய?
இங்க பாரு ராதா, நான் சொல்ற மாதிரி கேளு. என்ன செய்யணும் சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போக முடியாது ராதா. அதுக்கு பதிலா அந்த பிச்சைக்காரனை மாட்டி விட்டுருவோம். பிச்சைக்காரனை எப்படி மாட்டி விட முடியும்? அவனை பிச்சைக்காரனே நம்ம சொல்லக்கூடாது. அவனை வந்து போலிச்சாமியாருன்னு தான் சொல்லணும், சரியா? ஆனா அவன் உண்மையிலுமே பிச்சைக்காரன் தானே. பிச்சைக்காரன்னு சொன்னா நீயும் நானும் தான் ஜெயிலுக்கு போகணும், பரவாயில்லையா? சரி, என்ன செய்யணும் சொல்லு. அந்த போலிச்சாமியாரு நம்ம ரெண்டு பேருக்கு மைய போட்டு ஊர்ல உள்ள எல்லா பொம்பளைகளையும் போய் கூட்டிட்டு வந்து அவங்ககிட்ட ஒப்படைக்கிற மாதிரி செஞ்சுட்டான். அவன் என்ன செய்வான்னா, எல்லாரும் ஏமாத்தி கட்டையை வித்து பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா வசூல் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடிடுவான். நம்ம ரெண்டு பேரும் ஏமாந்து போய் தான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து விட்டுட்டோம்னு சொல்லிடுவோம். எனக்கு என்னமோ பயமா இருக்கு செல்வி. முதல்ல திட்டம்லாம் போட்டு எல்லாம் செய்யும் போது எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனா இப்ப லட்சுமி மாமியார் வந்து அடிச்சதுக்கும் என் மாமியார் என்னை இப்படி திட்டிட்டு போனதுக்கும் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஒன்னும் கவலைப்படாத, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அதுக்குன்னு இருபதாயிரம் ரூபாயை கொண்டு தூக்கி போலீஸ்காரங்கிட்டயே கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. இருந்தாலும் நான் சொல்லுத மாதிரி சொல்லு. சொன்னீன்னா ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கிடலாம். ஆளுக்கு இருபதாயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு நல்ல சந்தோஷமா இருக்கலாம். சரி செல்வி, அப்ப நான் வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போய் நல்ல பிரியாணியை வாங்கி தின்னுட்டு தூங்கு. தூங்கி முழிச்சின்னா உனக்கு எல்லாம் சரியாயிரும். சரி செல்வி, போயிட்டு வாரேன். இவ மாட்டினது காணாதுன்னு நம்மளையும் சேத்துல மாட்டி விட பாக்கா. எம்மா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கிடக்க முடியுமா? இவகிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த செல்வி என்னடானா போலீசாமியாருன்னு சொல்லி அந்த பிச்சைக்காரனை மாட்டி விட்டுருவோன்னு சொல்லுதா. அந்த லட்சுமி மாமியார் என்னடானா என்னைய தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கி. இப்ப நான் யார் சொல்றதை கேட்க? ஒண்ணுமே புரிய மாட்டேக்கே. என் மாமியார் கோவக்காரியா இருந்தாலும் நல்ல மனசி. எனக்கு எப்பவுமே நல்லதுதான் செஞ்சிருக்கு. என் புருஷன் குடிகார, வீட்டுக்கு ஒண்ணும் செய்ய மாட்டான். அதனால எங்க மாமியார் தான் எனக்கு எல்லாமே செஞ்சுட்டு கிடக்கு. அப்படி இருக்கும்போது எங்க மாமியாரே இன்னைக்கு என்னைய திட்டிட்டு போயிட்டு எனக்கு மனசு கஷ்டமா இருக்கே. என்ன சில்பா, எப்படி இருக்க? ரேஷன் கடைக்கு போய்கிட்டு இருக்கியோ? சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாட்டி குந்தாணி, என்கிட்ட எல்லாம் பேசாத. என்ன சில்பா இப்படி சொல்லுதே? ஒரு நல்ல பொம்பளை இப்படி செய்வாளாட்டி? அடுத்தவங்க துட்டுக்கு ஆசைப்படுவாங்களா? எதுக்கு இப்படி செஞ்ச? லட்சுமி அக்காவை போய் வீணா மாட்டி விட்டுட்டியே. அவங்க எல்லாம் உனக்கு என்னைக்கு கெடுதல் செஞ்சாங்க? எப்பவுமே எல்லாருக்கும் நல்லது செய்யற ஆளுக்கு தானே, ஏன் இப்படி எல்லாம் பண்ணுதே? உனக்கு என்ன தெரியும்? லட்சுமி கடையில போய் நான் மீன் தின்னுட்டு வந்துட்டேன், துட்டு இல்லன்ட்டு கொடுக்கல, அதுக்கு நீ என்னைய மூணு நாளைக்கு பாத்திரம் கழுவ விட்டாங்கல்ல, இதெல்லாம் தப்பு இல்லையா? நீ செஞ்ச தப்புக்கு தானே தண்டனை கிடைச்சது. அது கூட லட்சுமியா கொடுத்தா? தலைவர் தானே தண்டனை கொடுத்தாரு, நீ எதுக்கு லட்சுமியை பழி வாங்குதே? அது அது வந்து எனக்கு அவங்களெல்லாம் பிடிக்கல, அதனால பழி வாங்குதேன். அடியே குந்தாணி, அவங்க உனக்கு என்ன கெடுதல் செஞ்சாங்க நினைச்சு பாரு. லட்சுமி அக்கா உனக்கு என்னெல்லாம் நல்லது செஞ்சிருக்காங்க, கொஞ்சமாட்டு நினைச்சு பாத்தியா? நல்லது செஞ்ச மாதிரி ஒண்ணும் தெரியலையே. அடி பாவி, இப்படி எல்லாம் புழுவதியே, நீ நல்லா இருப்பியா? என்னடி ஆளாளுக்கு வந்து என்னைய குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சொல்லாம என்ன டி நீ அந்த கூட்டத்துல தானே இருந்த, அவங்க எல்லாரும் நல்லவங்கன்னு உனக்கு தெரியாதா? நீ எதுக்கு இப்படி பண்ணுத? அது நான் அவங்க கூட்டத்துல தான் இருந்தேன், பிறகு எனக்கு செட் ஆகல, அதான் தனியா வந்துட்டேன். தனியா வந்து இப்ப என்ன கோடீஸ்வரியாவா ஆயிட்ட? இப்பவும் அதே மாதிரி தானே கிடக்க. ஒழுங்கா அவங்க கூட சேர்ந்து இருக்கிற வழியை பாரு. அவங்க எல்லாம் நல்லவங்க, எல்லாரும் சேர்ந்து உனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்காங்க, உனக்கு ஒரு நாள் கெடுதல் செய்ய மாட்டாங்க. நீ இப்படி எல்லாம் இருக்காத பைத்தியக்காரி. நீ என்ன சொல்லுத? எனக்கு ஒண்ணு விளங்க மாட்டேங்கி. எனக்கே உன் மேல கோவம் வருது. உன் முடிய பிடிச்சு ஆஞ்சி உன்னை தூக்கி ஆத்துக்குள்ள போட்டு முக்கு முக்குன்னு முக்கி கொன்றுலாமான்னு இருக்கு. பிறகு அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? நீ பண்றதை பாத்துக்கிட்டு எல்லாரும் சும்மா இருப்பாங்க நினைச்சியோ? நான் என்னம்மா பண்ணிட்டேன்? நான் ஒண்ணுமே பண்ணலையே. மறுபடி மறுபடியும் புழுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயே, நான் சொன்ன மாதிரி தண்ணிக்குள்ள போட்டு முக்கி உன்னை கொன்றுவேன். இல்ல தெரியாம தான் கேட்கேன், நான் என்ன செஞ்சேன்? எல்லா வீட்லயும் போய் ஏதாவது ஒண்ணு பேசி பேசி சண்டை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா? அடுத்த குடும்பம் எப்படி இருந்தா உனக்கு என்ன? நீ எதுக்கு அவங்க குடும்பத்துக்குள்ள போற? நான் நல்லது தானே செஞ்சேன். சிம்ரன் அம்மாட்ட போய் சிம்ரனும் அரஞ்சு மண்டையனும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். கடைசியில இப்ப என்ன ஆயிட்டு? நான் சொன்னதுனால ஏதாவது தப்பாவா முடிஞ்சது? அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிய போகுது. வேற என்ன செய்யணும்? இளிச்சக்கா மகளும் அந்த தலைவர் மகனும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு இளிச்சக்காட்டையும் போய் சொன்னேன், ராணியக்காட்டையும் போய் சொல்லி கொடுத்தேன். அதுக்கு இப்ப என்ன ஆயிட்டு? அந்த பிள்ளை ஒழுங்கா இப்ப ஹாஸ்டல்ல போய் படிச்சுக்கிட்டு இருக்குல்ல. இதெல்லாம் உனக்கு தேவையாட்டி? அந்த பிள்ளையில பேசிட்டு போனா உனக்கு என்ன வந்துச்சு? நீ எதுக்கு போய் சொல்லி கொடுக்க? அதுக்குன்னு ஊருக்குள்ள ஒரு தப்பு நடந்தா பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? மெண்டல் மெண்டல், சரியான மெண்டலா இருக்க. உன்கிட்ட பேசி என் நேரத்தை வீணடிக்க முடியாது. நான் தான் ஆபீசர் சில்பா, கவர்மெண்ட் வேலை பார்க்க. நான் ஆபீஸுக்கு போகணும், எனக்கு நேரம் ஆயிட்டு, தள்ளி போ. ஏதோ போன போகுது தெரிஞ்சவளாச்சேன்னு உன்கிட்ட பேசுனா நீ ரொம்ப தான் எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு கிடக்க. போமா தூரே. போறேன் டீ குந்தாணி, உன் கூட பேசி எனக்கு என்ன ஆக போகுது? நீ எல்லாம் திருந்த மாட்டே. என்னது இது, ஊருக்குள்ள எல்லாரும் நம்மள ஒரு வில்லியாவே பாக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுமா எப்படி?
என்ன சரோஜா மேடம், ஜெயிலுக்குள்ள உங்க அக்கா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
சார், இவங்கள மாதிரி எந்த கைதியையும் நான் பார்த்ததே இல்லை சார். ஜெயிலுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு கவலையே இல்லை. இவங்க எல்லாரும் நல்லா ஊட்டிக்கு டூர் வந்த மாதிரி ஜாலியா இருக்காங்க.
ஆமாமா, இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே கலகலப்பான ஆட்கள் தான்.
சார், நானும் பேசாம வீட்டை காலி பண்ணிட்டு இந்த ஊருக்கே வந்துடலான்னு பாக்கேன்.
அதெல்லாம் கிடக்கட்டும், அந்த பிச்சைக்காரனை கண்டுபிடிச்சிங்களா?
சார், நாம ஊர் பூரம் தேடி பார்த்துட்டேன் சார், அவன் எங்கேயுமே இல்ல. வெளியூருக்கு தேட ஆள் அனுப்பியிருக்கேன், எப்படியும் பிடிச்சிடலாம்.
சரி சரோஜா மேடம், அப்பப்போ உள்ள இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு காபி, ஜூஸ், சோறு, டிஃபன் அது இதுன்னு வாங்கி கொடுத்துருங்க. என்ன அவங்கள பசியோட போட்டுறாதீங்க. அப்புறம் தலைவர் என்கிட்ட சண்டைக்கு வருவாரு.
ஆ சரி சார், எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு பில்லு வாங்கி வச்சிருக்கேன். தலைவர்கிட்ட கொடுத்துட்டு துட்டை வாங்கிருங்க.
ஆ ஆட்டுமா, எல்லாத்தையும் எடுத்து வைங்க.
போலீஸ் ஐயா, இவ தான் உண்மையான குற்றவாளி, இவளை பிடிச்சி ஜெயில போடுங்க. ஏம்மா, நீ தானே ராதா? ஆமா மேடம், நான் தான் ராதா. இவ தான் போய் அந்த போலீஸ் சாமியார்ட்ட போய் என் மருமவளை கூட்டிட்டு போயிருக்கா. இவளை என்னன்னு கேட்டு துட்டை வாங்க வழியை பாருங்க. இவளை பிடிச்சி ஜெயில போட்டுட்டு என் மருமவளையும் அவ ஃப்ரெண்ட்ஸையும் வெளியே விடுங்க. சார், இப்போ என்ன செய்ய? இவளை பிடிச்சி ஜெயில போட்டுருவோமா?
இருமா, அவசரப்படாத. நீ போய் தலைவருக்கு போன் அடிச்சு வர சொல்லு, நான் இவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சார், ஃபோன் அடிச்சிட்டு வரேன்.
பார்க்க நல்ல குடும்பத்து பொம்பளை மாதிரி இருக்க, ஆனா ஊர்ல இல்லாத சில்லாவளித்தனத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு அழிவியோ?
சார் நான் ஒண்ணுமே பண்ணல சார்.
ஆமாமா, நீ ஒண்ணுமே பண்ணல. கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கிறது பூரா உன்னைய மாதிரியே டூ போட்டு யாரையோ நடிக்க வச்சிருக்காங்க.
ஆமா சார், என்னைய மாதிரி யாரோ நல்லா நடிச்சிருக்காங்க.
போய் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், துப்பாக்கி எடுத்து சுட்டு தள்ளிடுவேன்.
உண்மைதான் சார், நான் தான் பண்ணுனேன். லட்சுமியும் உன் கூட்டாளிகளும் எனக்கு பிடிக்காது. அவளுக்கு எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருப்பாளுக, என்னை ஏதாவது ஒரு இதுல மாட்டி விட்டுக்கிட்டே இருப்பாளுக. அதனாலதான் பழி வாங்குறதுக்காக இதெல்லாம் செஞ்சேன். வாக்குமூலம் கொடுத்துட்டா சார், பிடிச்சி ஜெயில போடுங்க.
ஏமா இருங்கம்மா, இப்ப தலைவர் வந்துருவாரு, வந்த பிறகு பேசிக்கிடுவோம்.
தலைவர்கிட்ட பேசி என்ன செய்ய போறீரு? என் மருமக உள்ள கிடப்பா, இவளை பேசி அனுப்பி விட போறீரோ?
அப்படி எல்லாம் இல்லம்மா, செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைக்கும்.
எனக்கு என்னமோ அப்படி தெரியலையே, லஞ்சம் வாங்கிட்டு இவளை விட போற மாதிரில தெரியுது.
என்னம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நாங்களாம் லஞ்சம் வாங்குற ஆளுக்கு கிடையாதுமா.
சார் தலைவருக்கு போன் அடிச்சிட்டேன், வந்துகிட்டு இருக்காரு.
ஆ சரிம்மா, அந்த பொம்பளையே சமாளி.
பாட்டிமா என்ன பிரச்சனை? இங்க பாருட்டி போலீஸ்காரி, இளிச்சவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவ நல்லவா, அவ கை சுத்தம். ஆனா நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாது. இந்த கண்ணாடி போட்ட போலீஸ்காரங்க கூட சேர்ந்துக்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு இந்த ராதாவை வெளியே விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், எல்லாரையும் ஒரு வழி பண்ணிடுவேன். சார் என்ன இப்படி பேசுறாங்க?
அதுக்கு தான் உன்னையே சமாளிக்க சொன்னேம்மா, நீயே சமாளி.
ஐயோ பாட்டிமா, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்க அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் கிடையாது. நாங்க நல்ல நேர்மையான போலீஸ். நேர்மையா இருந்தா உங்க உடம்புகளுக்கு நல்லது, இல்லைன்னா உங்களுக்கு விளக்கமா தடி தான் கிடைக்கும். விளக்கமா தடியா? ஆமா மேடம், விளக்கமா தடி தான். காலையில இருந்து விளக்கமாத்த வச்சு அடிச்சு அடிச்சு தான் என்னை இங்க கொண்டு வந்து நிக்க வச்சிருக்காங்க.
இன்ஸ்பெக்டர் சார் வர சொன்னீங்களாம்ல? சரோஜா மேடம் ஃபோன் அடிச்சு சொன்னாங்க.
ஆமா அண்ணாச்சி, இந்த லட்சுமி மாமியார் வந்து ராதாவை பிடிச்சி கூட்டிட்டு வந்திருக்காங்க. சரணடைய போறேன்னு சொல்லுதா, என்ன செய்யன்னு புரியல. இவளை பிடிச்சி உள்ள போடவா? உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோன்னு தான் கூப்பிட்டேன்.
ஆமாம் சார், தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுத்து தான் ஆகணும். இவளை பிடிச்சி உள்ளே போடுங்க. ஆனால் அதுக்கு முன்னால் அந்த நாற்பதாயிரம் ரூபாயை வாங்கிட்டு அதுக்கு பிறகு உள்ளே போடுங்க.
அந்த நாற்பதாயிரம் ரூபாய் எங்க இருக்கு?
சார் அது வந்து நான் பாதி செல்வி பாதின்னு பிரிச்சுக்கிட்டோம் சார். செல்வி இருபதாயிரம் ரூபாய் வச்சிருக்கா, என்கிட்ட பத்தொன்பதாயிரம் தான் இருக்கு. அது எப்படி முப்பத்தொன்பதாயிரத்துக்கு தான் கணக்கு வருது, மிச்சம் ஆயிரம் ரூபாய் என்ன பிரியாணி வாங்கி தின்னுட்டியா? இல்ல மேடம், நான் பிரியாணி வாங்கி திங்கல. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஐநூறு ஐநூறு ரூபாய் போட்டு அந்த பிச்சைக்காரனுக்கு பேமெண்ட் கொடுக்கறதுன்னு பேசணும். ஆனா செல்வி தரவே இல்ல. அதுக்கு பதிலா நான் தான் ஆயிரம் ரூபாய் போட்டு கொடுத்தேன்.
என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ தெரியாது. நாற்பதாயிரம் ரூபாய் இப்ப இங்க வந்திருக்கணும்.
என்கிட்ட இருக்கிற துட்டை நான் கொடுத்துருவேன். ஆனா செல்வி எங்க கொடுப்பா? எனக்கு கொடுக்க வேண்டிய ஐநூறு ரூபாயவே கொடுக்க மாட்டேக்கா. நேத்து ஐம்பது ரூபா கொடுத்தா, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வா பத்து ரூபா தாரேங்க. இப்படி நான் பத்து பத்து ரூபாயா என்னைக்கு வாங்க? இந்த துட்டையே கொடுக்க மாட்டேக்கா. இருபதாயிரம் ரூபாயை எப்படி கொடுப்பா?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோமா, உன் பங்கு துட்டை மட்டும் நீ கொடுத்துரு.
சரி சார், வீட்ல தான் வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரட்டா? வேண்டாம் வேண்டாம், நீ போக கூடாது. உங்க வீட்ல யார் இருக்கா? என் புருஷன் எங்கனையாவது குடிச்சிட்டு மல்லாந்து கிடப்பான், வீட்ல இருக்க மாட்டான். எங்க மாமியார் இருக்காங்களான்னு தெரியல, என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
தலைவர் அண்ணாச்சி, நீங்க உட்காருங்க. எவ்வளவு நேரம் நின்றுட்டு இருப்பீங்க? உட்காருங்க அண்ணாச்சி.
ஆ சரி சார், உட்காருதேன்.
சரோஜா மேடம், ஏட்ட ஏட்ட சொல்லி டீ வாங்கிட்டு வர சொல்லுங்களேன்.
ஆ சரி சார், சொல்லுதே.
ஏ பாதவத்தி தள்ளி விட்டுட்டாளே. ஏ கிழவி, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னைய தள்ளி விடுவே?
ஊரு துட்டடிச்சு உலையில போடலான்னு பாக்கியோ? நடந்த உண்மையை போலீஸ்ட்ட சொல்லு.
என்னது, நான் ஊர் துட்டு அடிச்சனா? ஆ, என்ன சொல்லுது கிழவி? இந்த தப்பெல்லாம் நான் செய்ய மாட்டேன். என்னை பத்தி என்ன நினைச்ச?
எல்லாம் எங்களுக்கு தெரியுமுட்டி. ஒழுங்கா இப்போ உண்மையை சொல்ல போறியா, இல்ல போலீஸ்காரங்க அடிச்சு உண்மையை வெளியே வர வைக்கட்டுமா?
பாத்தீங்களா இன்ஸ்பெக்டர் சாரு, இந்த கிழவி என்ன வரத்துக்கு வருது பாருங்க. உங்க முன்னாலேயே வந்து என்னைய அடுக்கி நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு அப்பாவி மக்களுக்கு இந்த நாட்டுல ஒரு பாதுகாப்பு இல்லையா?
எதுக்கு லட்சுமி, மாலா, நெடுவாளி மூணு பேர்ட்டையும் துட்ட புடுங்குனீங்க?
கடவுளே கடவுளே, இத கேட்க நாதி இல்லையா? இந்த மனுஷன் இப்படி வீணா பழிய போடுதாரே.
நாங்க என்னம்மா பழிய போட்டோம்? நடந்த உண்மையை தானே கேட்டோம்.
அதான் ராதா சொல்லிருப்பாளே நடந்த உண்மையெல்லாம்.
அவ சொல்லிட்டாமா, நீ உன் வாயால சொல்லு.
உண்மையை சொல்றதுக்கு எனக்கு என்ன பிரச்சனை? நான் எல்லாத்தையும் சொல்லுவேன்.
சொல்லு சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
நானும் ராதாவும் அன்னைக்கு ஆத்தங்கர பக்கமா நடந்து போய்கிட்டு இருந்தோமா. அப்போ அந்த மந்திரவாதி இருக்கான்ல போலிச்சாமியாரு, அவன் திடீர்னு கண்ணு முன்னால வந்து நின்னான். அவன் வந்து எங்க மூஞ்சில என்னமோ பொடிய தூவிட்டான். அவ்வளவுதான் எங்களுக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கு பிறகு நாங்க என்ன செஞ்சோம் ஏது செஞ்சோம்னு எதுவுமே எங்களுக்கு ஞாபகமே இல்ல.
ஏம்மா பொய் சொல்றதுக்கு இவளுகிட்ட தான் படிக்கணுமா? இவளுகளை வச்சு நல்ல சினிமா படம் எடுக்கலாம் போல. என்னம்மா நடிக்காளுக?
அப்படியாம்மா, அந்த மந்திரவாதி உங்க மேல பொடிய தூவி ஏமாத்திட்டானோ?
ஆமா போலீஸ்காரனாச்சி, நீங்களாவது நம்புங்க. அந்த மந்திரவாதி எங்களை ஏமாத்தினது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஊருக்குள்ள எல்லாரும் சொல்ல கேட்டுதான் லட்சுமி, நெடுவாளி, மாலா மூணு பேரும் துட்டை கொடுத்து ஏமாந்துருக்காங்கிற விஷயமே எங்களுக்கு தெரியும். நாற்பதாயிரம் ரூபாய் ஆட்டையை போட்டு போயிட்டானம்ல படுபாவி பையன், அவன் விளங்குவானா?
பாவம், நீயும் ஏமாந்துருக்க என்னம்மா?
ஆமா போலீஸ் அக்கா, நானும் ஏமாந்துட்டேன். என்கிட்டயும் அந்த மந்திரவாதி ஒரு பத்தாயிரம் ரூபாய புடுங்கிட்டான். எப்படியாட்டு வாங்கி கொடுத்துருங்க. அடி பாவி, பொய் சொல்றதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா? நான் உண்மையை பூரா சொல்லிட்டேன். இவ இப்படி அடுக்கடுக்கா பொய் சொல்லிக்கிட்டே போறாளே. வீட்டுக்கு போனா தூக்கமே வரமாட்டேங்கி போலீஸ் அக்கா. மண்டையில யாரோ சுத்தியல கொண்டு நங்கு நங்குன்னு அடிச்ச மாதிரி வலிக்கி ஒரே எரிச்சலா இருக்கு. வீட்டுல போனா துட்டு இல்லையேன்னு எங்க வீட்டுக்காரர் வேற திட்டுதாரு. நான் என்னதான் செய்ய? அந்த மந்திரவாதியை புடிச்சு பத்தாயிரம் ரூபாய் வாங்கி கொடுங்களேன்.
ஏம்மா பொய் சொன்னதெல்லாம் போதும்மா, செயலுக்குள்ள போ.
நான் எதுக்கு ஜெயிலுக்குள்ள போகணும்? நானே பத்தாயிரம் ரூபாய பறி கொடுத்துட்டு சோகத்துல நின்னுகிட்டு இருக்கேன். என்னைய பிடிச்சி ஜெயில போடுவீங்க? துட்டை பறி கொடுத்தவங்கள தான் ஜெயில போடுவீங்களோ? செல்வி, ரீல் அந்த போயிட்டு. இங்க என்ன படமா ஓடிக்கிட்டு இருக்கு ரீல் அந்த போறதுக்கு? நீ ஓட்டிக்கிட்டு இருக்கிற படம் தான் முடிஞ்சு போச்சு. என்ன சொல்லுத ராதா, நான் நம்மளுக்கு நடந்த கொடுமையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். நம்மளுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டாமா? நீ என்ன இப்படி எல்லாம் பேசுதே? நியாயம் கிடைக்கும் செல்வி, நியாயம் கிடைக்கும். லட்சுமிக்கு, நெடுவாளிக்கு, மாலாக்கு மூணு பேருக்கு நியாயம் கிடைக்கும். நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம செஞ்ச தப்பு எல்லாம் கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. எல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிட்டு.
யாத்தே, முடி முடி முடி.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா துட்டுக்கு ஆசைப்பட்டு என் மருமவளையும் லட்சுமி நெடுவாளியும் சேர்த்து இப்படி மாட்டி விட்டுருப்ப.
மாட்டி விட்டது காணாதுன்னு பொய் வேற சொல்லுதியோ? மயக்க பொடியை போட்டு உன்னைய மயக்கி கூட்டிட்டு போயிட்டானோ அந்த மந்திரவாதி.
அவன் முதல்ல மந்திரவாதியே கிடையாது, பிச்சைக்காரன். பிச்சைக்காரனை நாங்க கூப்பிட்டு விசாரிச்சிட்டோம். அவனுக்கு நீங்க ஆயிரம் ரூபா கொடுத்தீங்களாம்ல, அந்த ஆயிரம் ரூபாயும் வாங்கியாச்சு.
தெரியாம செஞ்சுட்டேன், என்னைய விட்டுருங்க. ஏம்மா, என்னைய கொல்ல பாக்காங்களே, விடுங்களே, யாராவது என்னைய காப்பாத்துங்களே.
யாரும் உன்னைய காப்பாத்த மாட்டாங்க. தப்பு செஞ்சா தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும்.
இருபதாயிரம் ரூபாய் துட்டு எங்க இருக்கு? இருபதாயிரம் ரூபாயா? அது நான் வாங்கலையே, ராதாட்ட தான் எல்லா துட்டும் இருக்கு.
மறுபடியும் மறுபடியும் போய் சொன்னேன்னு வச்சுக்கோயேன், முடியை பிடிச்சி ஆஞ்சிட்டு விட்டுருவேன்.
செலவாயிட்டு செலவாயிட்டு இருபதாயிரத்தை செலவு பண்ணிட்டேன். ஏம்மா, நம்புற மாதிரி ஏதாவது சொல்லுமா. இருபதாயிரத்தை எப்படி ஒரே நாள்ல செலவு பண்ணுவே? என் மவனுக்கு, எங்க வீட்டுக்காருக்கு, எனக்கு, அப்புறம் எங்க நாத்தனாருக்கு, நாத்தனார் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் துணி எடுத்துட்டேன். அடி பாவி, இப்படி புழுகுதாலே. நேத்து தான் துட்டை கொண்டு பேங்க்ல போட்டுட்டேன்னு எனக்கு துட்டு தர மாட்டேன்னா ஐம்பது ரூபா தான் கொடுத்தா. இப்போ என்னடான்னா செலவழிச்சிட்டேன்னு போய் சொல்லுதாலே. உண்மையாவே துட்டு செலவழிச்சிட்டியாமா? ஆமா மேடம், செலவழிச்சிட்டேன். என்னைய காப்பாத்துங்க. இந்த ரெண்டு கிழவிகளும் போட்டு நங்கு நங்குன்னு மிதிக்காளுக.
துட்டை செலவழிச்சிட்டே சரி, நீ ஒரு செயின் வச்சிருப்பல்ல, அன்னைக்கு கூட ஒரு திருட்டு பைய புடுங்கிட்டு போனான்னு கஷ்டப்பட்டு மீட்டு கொண்டு வந்து கொடுத்தனே, அந்த செயினை கொண்டு அடகு வச்சு இருபதாயிரத்தை வாங்கிட்டு வந்து போலீஸ்ல கொடு.
அது எப்படி? ஏன் செயினை எப்படி அடகு வச்சு கொண்டு துட்டு கொடுக்க முடியும்?
எங்க வீட்டு துட்டை கொண்டு போய் துணி எடுக்க தெரியுது, உன் வீட்டு துட்டை கொண்டு போலீஸ்ல கொடுக்கறதுக்கு என்ன கேடு? இவ சொன்னா கேட்க மாட்டா. இவள சரோஜா, நீ தலையை பிடி, நான் காலை பிடிக்கேன். ரெண்டு பேரும் சேர்ந்து இவளை பிச்சு தூக்கி வீசிடுவோம்.
அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க, துட்டை கொடுத்துருதேன், என்னைய விட்டுருங்க.